கோல்வால்கர் சொல்லிக் கொடுத்த பாடங்களில் முக்கியமான ஒன்று, இந்தியர்கள் ஹிந்துக்கள் கவனிக்க வேண்டிய ஒன்று, ஜனநாயகத்தை நாம் ஏற்கக்கூடாது. ஜனநாயகம் இந்திய மண்ணில் விளைந்த கருத்து அல்ல, அவற்றை நாம் நிராகரிக்க வேண்டும். ஜனநாயகம் சிறந்ததல்ல. இந்தியா செழித்து சிறந்த காலம் மன்னராட்சி காலம்தான். ஒரு மனித ஆட்சிதான் இந்தியாவை செழிக்க வைத்தது என்றும், ஜனநாயக முறையில் இயங்குவது தீங்கு விளைவிக்க வேண்டும் என்றும் கற்றுக் கொடுத்த ஜனநாயக விரோதி கோல்வால்கர். அவரிடம் பாடம் கற்றவர்கள்தான் இன்றைய மத்திய அமைச்சர்கள். இல்லை என்று மறுக்க முடியுமா? ஜனநாயகத்தை நிராகரிக்கிற அமைப்பு RSS. ஜனநாயகத்தை எதிர்க்க பிறந்த அமைப்பு RSS. ஜனநாயகத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. கோல்வால்கர் சொன்னபடி ஜனநாயகத்தை பயன்படுத்தியே ஜனநாயகத்தின் கழுத்தை அறுத்து கொல்லுவதுதான். ஹிட்லர் என்ன செய்தான்? நாடாளுமன்ற ஜனநாயக முறையை பயன்படுத்தி அதிகாரத்தை கைப்பற்றிக் கொண்டு நாடாளுமன்றத்தையே சிலுவையில் அறைந்து சித்திரவதை செய்தவன் நம்முடைய ஹிட்லர். முசோலினி எந்த கருப்பு குள்ளாய் அணிந்தானோ அந்த கருப்பு குள்ளாய் தான் RSSக்கும். ஹிட்லர் எப்படி இந்த வணக்கம் செலுத்தினானோ வணக்க முறைதான் இந்த RSSக்கு. ஆரிய தர்மம் என்று பேசுகிறார்களே, ஆரிய மேன்மக்கள் என்று பேசுகிறார்களே, இவர்களின் நோக்கமே ஆரிய திராவிட என்பதை மறுத்து ஆரிய மேலாதிக்கத்தை நிலைநிறுத்துகிற வஞ்சக திருவிளையாடல்களில் இவை ஒன்று. இந்த சட்டம் அரசியல் சட்டப்படி செல்லுமா? உச்ச நீதிமன்றத்தில் இந்த சட்டம் நிற்குமா? மிகப்பெரிய கேள்விக்குறி. அரசியல் சாசனத்தின் 24வது பிரிவிலிருந்து 28வது பிரிவு வரை உள்ள உரிமைகள் அனைத்தையும் இது மீறுகிறது. இந்த சட்டம் வயலேட் செய்திருக்கிறது. இந்த சட்டம் செல்லுமா என்பது கேள்விக்குறி. அதனால் தான் சட்டமன்றத்திலும் வாபஸ் பெற தீர்மானம் நிறைவேற்றியது தமிழ்நாடு அரசு. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் கடுமையான எதிர்ப்புக்கு பின்னர் நிறைவேறுகிறது. நானே கண்டித்து பேசுகிற போது முதல் வரியிலேயே நான் குறிப்பிட்டேன், இரண்டு காரணங்களுக்காக இந்த வக்ஃப் திருத்த சட்டத்தை நான் வன்மையோடு எதிர்க்கிறேன். ஏனென்றால் இது அரசியல் சட்டத்திற்கு எதிராக வருகிறது, அரசியல் சட்ட உரிமைகளை நிராகரிக்கிறது. இரண்டாவது, இது ஒரு ஜனநாயக பண்பாடோடு முன்மொழியப்படவில்லை, விவாதத்திற்கு அனுமதிக்கப்படவில்லை. எப்படி பற்றி ஏற்க முடியும்?
நானே பேசினேன், 4வது நிமிடத்தில் பேச அனுமதிக்கவில்லை. ஜனநாயக அரசியலமைப்பில் சட்டம் இயற்றுவதுதானே முக்கியம். ஒரு சட்டத்தை எவ்வாறு இயற்ற வேண்டும்? ஆளுகிற கட்சி சட்டத்தை மசோதாவாக முன்மொழிகிற போது அவை குறைபாடு இல்லாமல் சட்டம் நிறைவேற வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? விரிவான ஆழமான விவாதம் நடத்தப்பட வேண்டும். நான் பேசிய 4வது நிமிடத்திலேயே மைக் ஆஃப் செய்து விட்டார்கள். அரசுக்கு தீய குணம் இருக்கிறது. RSS all அரசியல் களத்தில் அண்ணல் காந்தியடிகளை சுட்டு கொல்லப்பட்ட பிறகு நாட்டு மக்கள் வேட்டையாடிய ஒரு தீய சக்தி RSS. அந்த RSS தன்னுடைய அரசியல் முகமாக தோற்றுவித்ததுதான் பாரதிய ஜன்சங். அதனுடைய நீட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. நோக்கம் ஜனநாயகத்தை ஏற்கவில்லை என்பதற்கு நானே உதாரணம். நான் சொன்னேன், ஒரு ஜனநாயக அரசியலமைப்பில் சட்டத்தை அவசரகதியில் நிறைவேற்றக்கூடாது, முடியாது. ஃபுல் ஸ்டாப் எண்ணி விவாதிக்க வேண்டும். விவாதித்ததற்கு பின்னர் தான் சட்டம் நிறைவேற வேண்டும். அவசர கதியில் நிறைவேற்றுவதற்கு பெயர் சட்டம் அல்ல, அநீதி. எந்த திருத்தமும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. எந்த திருத்தம் முன்மொழிந்தாலும் எதிர்கட்சிகளை நிராகரித்தார்கள். என்ன ஆட்சி இது? புல்டோசர். இந்த ஆட்சி தண்டிக்கப்பட வேண்டிய, தப்பி பிழைத்துக் கொண்டிருக்கிற ஆட்சி என்பதற்கு உச்ச நீதிமன்றத்தின் 2 விஷயங்கள். உச்ச நீதிமன்றம் கடந்த 15 தினங்களுக்கு முன்னர் உத்தரப்பிரதேஷ் அங்கே ஆண்டு கொண்டிருப்பவர் ஒரு காவி தரித்த சன்னியாசி. ஆனால் ஹிந்து ஐதீகத்தில் ஹிந்து மக்கள் கற்றறிந்த பாடம், ஒருவன் காவி அணிந்து கொண்டால் மண்ணை, பெண்ணை, பொன்னை நிராகரித்து, ராஜரீகத்தையும் நிராகரித்து வனத்துக்கு போய்விடுவான். காவி உடையின் அடையாளம் என்று கருதப்பட்டது, கற்பிக்கப்பட்டது. ஆனால் என்ன கோலம் என்று தெரியவில்லை. இப்பொழுதெல்லாம் காவி தரித்தவன் பார்லிமெண்ட்டுக்கு வரவே விருப்பப்படுகிறான், வனத்துக்கு போக விருப்பப்படுவதில்லை. இவர்கள் கள்ளச்சாமியார்கள். அந்த கள்ளச்சாமியாரில் ஒருவர் தான் உத்தரப்பிரதேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார். அந்த ஆட்சியை பற்றி உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னது? சட்டத்தின் ஆட்சி நிலைகுலைக்கப்பட்டு விட்டது என்று குறிப்பிட்டிருக்கிறது. சட்டத்தின் ஆட்சி இல்லை அந்த மாநிலத்தில் என்று சொல்லப்பட்ட ஒரு மாநிலத்தை ஆளுகிற தகுதி அருகதையற்ற இந்த BJPக்கு உண்டா? ஆனால் ஆளுகிறார்கள்.
எங்கே போனார் இந்த modi? கூனி குறுகி வணங்குகிற முறையை பார்த்தாலே சகிக்க முடியவில்லை. அவருடைய பாடி லாங்குவேஜ், அவருடைய தோரணைகள், எதிர்க்கட்சிகளை பற்றி அவர்களுடைய பார்வைகள், இவையெல்லாம் ஒரு ஜனநாயக பண்புக்கு உகந்ததே அல்ல. இவர்கள் ஜனநாயக அரசியல் அமைப்பை வழிநடத்த தகுதியற்ற களிசடைகள். இந்த களிசடைகள் நாட்டை ஆள்வது இந்த நாட்டை பிடித்த பெரும் கேடு. இந்த கேட்டிலிருந்து காப்பாற்றுவதற்கான யுத்தம் முடிவற்ற யுத்தம். அதை நடத்தியே தீர வேண்டும். அதை நடத்துவதற்கான களம் தெளிவாகி இருக்கிறது. நாம் அதிலும் கவனத்தோடு பார்க்க வேண்டும். ஒன்று இதை சொன்னேன். இன்னொன்று எது? தமிழ்நாடு கவர்னர், அவரை பற்றி உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிற்று? அரசியல் சாசனத்தை மீறி நடந்து கொண்டவர் இவர். அரசியல் சட்டத்தை மதிக்க வேண்டிய, நிறைவேற்ற வேண்டிய ஒரு நபர் அரசியல் சட்டத்தை நிராகரித்து நடந்து கொள்ளுகிறார் என்றால் அவர் ஒரு கவர்னராக நீடிக்க அனுமதிக்கலாமா? எவ்வளவு வேகமாக குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட்டார் இந்த வக்ஃப் சட்டத்திற்கு, திருத்த சட்டத்திற்கு. அவ்வளவு அவசரத்தில் இந்த சட்டத்திற்கு கையெழுத்திட்டு சட்டமாகிவிட்டது. இப்பொழுது நாம் பேசுகிற போது அது சட்டம். எல்லா சீர்களும் முடிந்து விட்டன, சட்டம் அந்தஸ்தை பெற்றுவிட்டது. இந்த சட்டத்திற்கு எதிராக நாடு தழுவி போராடுகிற கடலின் அலை போல் எதிர்ப்பு பொங்கி வழிகிற போது ஏன் அவசரப்படுகிறார்கள்? ஜனநாயக முறையை அவர்கள் ஏற்காததால் தான். அதைத்தான் கவர்னருக்கு சொன்னதும் கவர்னரும் அதை பற்றி கவலைப்படவில்லை. அதே கதிதான் ஒன்றிய அரசு. amitshah யார்? அண்ணல் காந்தியடிகளோடு எரவாடா ஜெயிலில் 8 வருஷம் இருந்தவரா? யார் இந்த amitshah? கப்பலோட்டிய தமிழன் வஉசியோடு கப்பலோட்டியவரா? யார் இவர்? மக்களிடம் மண்டி கிடக்கிற மூட நம்பிக்கைகளில் படிக்கல்லாக்கிக் கொண்டு அதிகாரத்தை வேட்டையாடிய இழி பிறவிகள் தான் இவர்கள். இவர்கள் நேர்மையானவர்கள் அல்ல. நேர்மைக்கும் பிஜேபிக்கும் சம்பந்தமே இல்லை.
நேர்மையை கொன்று அழித்த குருபீடம்தான் RSS. கொன்று அழிக்க கற்றுக் கொடுக்கிற குருபீடம் RSS. இந்த RSS என்பது ஒரு தேச விரோத அமைப்பு. இந்த அமைப்பு மக்களின் இறை நம்பிக்கையில் வஞ்சகமாக குடிகொண்டிருக்கிறது. மக்களின் கடவுள் நம்பிக்கையை பயன்படுத்தி, கோயில்களை பயன்படுத்தி, அந்த கொடிகளை பறக்கவிட்டு அப்படியே தங்களை உயிர்ப்பித்துக் கொள்ளுவதில் குறியாக திரிகிறார்கள் இவர்கள். ஆனால் இது நீண்ட நாள் நீடிக்காது. சாயம் வெளுக்க தொடங்கி இருக்கிறது என்பதை பல சம்பவங்கள் காட்டுகின்றன. ராமருக்காக இங்கிருந்து செங்கல் கொண்டு போனார்கள் அல்லவா? என்ன யுத்தி அது? செங்கல்லே இல்லையா அயோத்தியில்? கன்னியாகுமரியிலிருந்தும் இன்ன பிற மாநிலங்களிலிருந்து தான் செங்கல் போக வேண்டுமா? இல்லை. அயோத்தியில் மையம் கொண்டுள்ள வகுப்பு வெறி இந்திய நாடு முழுவதும் விஸ்தரிக்கப்பட வேண்டும் என்கிற வஞ்சக நோக்கத்தோடு வகுத்த வகுப்புவாதிகளின் திட்டம் இது. அதைத்தான் செய்தார்கள். எவன் இறந்தால் என்ன, அது பற்றி அவர்கள் கவலை கொள்ளவில்லை. மனித கசாப்பு கடை வைத்த பரம்பரை தானே இவர்கள். குஜராத்தில் 2002 என்ன நடந்தது? ஆடு வெட்டுவதற்கு கூட அனுமதி வேண்டும். ஆனால் மனித கசாப்பு கடை வைத்த கொலைகார கூட்டம் அல்லவா இவர்கள்? வரலாறு குறித்து வைத்திருக்கிறது. தப்பித்துக் கொண்டீர்கள். மக்களின் தவறான புரிதலை பயன்படுத்தி தப்பி அதிகாரத்திற்கு வந்திருக்கிறீர்கள். ஆனால் இந்த முறை 63 இடங்களில் உங்களை தோற்கடித்தார்கள். நீங்கள் மைனாரிட்டி, நீங்கள் மைனாரிட்டி தான், மெஜாரிட்டி இல்லை. உங்களை 63% மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள். நிதிஷ்குமார், ஜிண்டே, சந்திரபாபு நாயுடு இவர்கள் எல்லோரும் சேர்ந்துமே 37% வாக்குத்தான் பெற்றீர்கள். 63% வாக்கு நிராகரித்தது, மோடியை நிராகரித்தது, RSS நிராகரித்தது, BJP நிராகரித்தது. 3இல் 2 மக்கள் நிராகரித்தார்கள். ஒரே ஒரு பங்கு பெற்று நீங்கள் அதிகாரத்திற்கு வந்து விட்டீர்கள். என்ன ஜனநாயகமா? தேர்தல் பலவீனத்தால் தப்பி பிழைத்தார்கள். தேர்தல் முறை மாற்றப்பட வேண்டும். தேர்தல் முறை மாற்றப்பட்டாலே ஒழிய இந்த தீய சக்திகளை அவ்வளவு எளிதில் ஒழித்துவிட முடியாது.
என்ன நிலைமை என்றால், உள்ளே இருக்க வேண்டியவர்கள் எல்லாம் வெளியே இருக்கிறார்கள், வெளியிலே இருக்கிற பலர் உள்ளே இருக்கிறார்கள், உள்ளே இருக்க வேண்டியவர்கள். amitshah அப்படித்தானே? யார் உங்களை எல்லாம் எதிர்காலத்தில் விசாரணைக்கு உள்ளாக்கப்பட மாட்டார்கள் என்று நான் நினைக்கிறீர்கள்? ஹிட்லரின் ஃபாலோயர்களுக்கு நூரம்பர்க் விசாரணை நடத்தப்பட்டு பலர் அடையாளம் காணப்பட்டது போல் எதிர்காலத்தில் இந்த 11 ஆண்டு கால ஆட்சியில் bjp அதிகாரத்தை பயன்படுத்தி செய்த சட்டவிரோத நடவடிக்கைகளை சரித்திரம் பதிவு செய்திருக்கிறது. அதிகார பலத்தால் தப்பித்தீர்கள், தப்பித்த உங்களை வரலாறு தண்டித்தே தீரும். தப்ப முடியாது. நீங்கள் வரலாறு தண்டிப்பது போல் நீதிமன்றம் கூட தண்டிக்க முடியாது. பொறுத்திருங்கள், காலச்சக்கரம் சுற்றி கொண்டிருக்கிறது, காகிதங்கள் கிழிபடுகின்றன. ஆனால் கிழிபட கிழிபட பலருடைய கடந்த கால வரலாறும் கிழிக்கப்படும். அதுதான் நடக்கப் போகிறது. எனவே நான் இங்கே ஒன்றை குறிப்பிட விரும்புவது, இந்த சட்டம் மட்டுமல்ல, நான் நாடாளுமன்றத்திலேயே சொன்னேன், இஸ்லாமியர்களை குத்தி காயப்படுத்தி அவர்கள் துன்புறுகிற போது மகிழ்ச்சி அடைகிற சாடிஸ்டுகள் இவர்கள். பிறருடைய துயரத்தில் ஒருவன் மகிழுகிறான் என்றால் அவனுடைய புத்தி எப்படிப்பட்டது? அதுதான் சாடிஸ்ட் மனோபாவம். அந்த மனோபாவம் கொண்டவர்கள் தான் இஸ்லாமியர்களை வேட்டையாடுகிறார்கள். குருஜி கோல்வால்கர் உங்களுக்கு என்ன சொன்னார்? 3 எதிரிகள், இந்தியாவை பிடித்திருக்கிற 3 எதிரிகளை ஒழிக்க வேண்டும் என்று குருஜி கற்றுக் கொடுத்தாரா இல்லையா? யார் அந்த 3 எதிரிகள்? ஒன்று இஸ்லாமியர்கள், நான் சொல்லவில்லை, கோல்வால்கர் சொல்லியிருக்கிறார். இரண்டாவது கிறித்துவர்கள், மூன்றாவது கம்யூனிஸ்டுகள். இந்த மூன்றும் இந்தியாவை பிடித்த பீடைகள், இவை ஒழிக்கப்பட வேண்டும் என்று கோல்வால்கர் கற்றுக் கொடுத்ததால் தான் இந்த நிமிடம் வரை இந்த தீய வெறியாட்டம் பல முனைகளில் நடைபெறுகின்றன. இதற்கு காரணம் அதுதான். அந்த கருத்தை மக்கள் மனதிலிருந்து உதிர வைக்க வேண்டும். இவர்கள் யார் என்பதை மக்களை புரிந்து கொள்ளுகிற முறையில் வெரி பாசிட்டிவ் அப்ரோச் இருக்க வேண்டும். அந்த அப்ரோச்சோடு இவர்களை வின்னோவர் செய்ய வேண்டும் நாம். அதுதான் இன்றைக்கு நமக்கு முன்னர் இருக்கிற முக்கியமான கருத்தாகும். நீங்கள் திரும்பவும் மறந்துவிடக்கூடாது, இவர்கள் வெற்றி பெற்று வந்தது 37% வாக்குதான்.
63% எதிர்த்த வாக்குகள். எனவே 2/3 பங்கு modi ஆட்சியை எதிர்க்கிறது என்பது பிரத்யட்ச உண்மை, யதார்த்தம், வாழ்க்கையில் நாம் கண்ட உண்மை. அந்த உண்மையை புரிந்து கொண்டு இஸ்லாமியர்களும் அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் ஐக்கியப்பட்டு நின்று வேரும் வேரடி மண்ணும் இல்லாமல் இந்த பிஜேபியை சாய்க்க வேண்டும். அதுதான் காலம் இட்ட கட்டளை, அதுதான் இன்றைய அரசியல் தேவை, அதுதான் நாட்டை காப்பாற்றிக் கொள்வதற்கு செய்ய வேண்டிய பணியாகும். இந்த மகத்தான பணியை செய்கின்ற போராட்டத்தில் நான் மிக குறிப்பாக இங்கே பாராட்ட விரும்புகிறேன் நம்முடைய உலமாக்கள் சபை. உங்கள் காலடிகளை தொட்டு நன்றி கூறுகிறோம். நீங்கள் காலத்தில் கூறிய சேவல் போல் விழிக்க சேவல் கூவுகிறது என்பார்களே, அதுபோல் இந்த உலமாக்கள் சபை உறங்கி கிடக்கிற இந்தியாவை தட்டி எழுப்ப தொடங்கி இருக்கிறது. இந்த போராட்டத்தின் இறுதி வெற்றி இந்த அணிக்கே கிடைக்கும். அதை எவனாலும் தடுக்க முடியாது என்பதை வரலாறு மெய்ப்பிக்கும். எனவே சகோதர சகோதரிகளே, இந்த போராட்டம் தொடக்கம்தான். இது தொடரும் ஒரு போராட்டம், தொடருகிற பெரும் போராட்டத்தின் தொடக்கம். இந்த தொடக்கம் வெற்றி பெற அனைத்து தரப்பினரையும் நாம் ஐக்கியப்படுத்த வேண்டும். தாழ்த்தப்பட்ட மக்கள், இன்ன பிரபல பழங்குடி மக்கள், எவ்வளவு சாகசம் என்கிறீர்கள். நீங்கள் நல்ல வேளை நாடாளுமன்றத்திற்கு பார்க்க போக வாய்ப்பில்லை. அங்கு உட்கார்ந்து கொண்டிருந்து இந்த modiயும் இந்த amitshahவும் நடந்து கொள்ளுகிற முறைகளும் இதையெல்லாம் பார்த்தால் புத்தனுக்கு கூட கோபம் வரும். அவ்வளவு எரிச்சல் ஊட்டுகிற நடை அவர்களுடைய உடல் நடை. அப்படி நடந்து கொள்ளுகிற கும்பல் இந்த கும்பல். அவர்களில் ஒருவர் தான் நம்முடைய தினேஷ்குமார் சொன்னார் அல்லவா, அதற்கு தலைமை பொறுப்பேற்றவர் ஒரு RSS காரர். அவர் என்ன படிப்பார், என்ன படித்து வந்திருக்கிறார்? வேற்றுமையில் ஒற்றுமையை கற்றுக் கொடுத்த பூமி இந்தியா. பழங்கால எந்த வேதத்தில் அல்லது எந்த சாஸ்திரங்களில் வேற்றுமையில் ஒற்றுமையை வலியுறுத்தியதே தவிர ஒற்றுமையில் வேற்றுமையை வலியுறுத்தியது உண்டா? இல்லை. ஒன்றுபட்டு இயங்க கற்றுக் கொடுத்த பூமி இந்தியா. அதில் ஒற்றுமையை பிளவுபடுத்த கற்றுக்கொண்ட துஷ்ட கூட்டம்தான் இந்த RSS BJP.
எனவே இவர்களை அடையாளம் காட்டுவதுதான் நம்முடைய வேலை. பொதுமக்கள் மத்தியில் சிறிய கோயிலுக்குள்ளே போய் பூந்து கொண்டு கொடி போட்டு விடுகிறார்கள். கொடி போட்டு விட்டு அவர்களுக்கு ஏதோ இவர்கள் தான் வழிகாட்டிகள் போல் பாசாங்கு செய்கிறார்கள். அந்த அப்பாவி மக்களை அவர்களின் சிந்தனையில் விஷத்தை விதைக்கிறார்கள். இந்த விஷக்கூட்டத்தை குறிவைத்து ஒழிக்க வேண்டும். நபரை அல்ல, கருத்தை. இந்த கருத்து விதைக்க வழியில்லாதவாறு சிலர் பூர்வாங்க வேலைகளை நாம் செய்ய வேண்டும். எனவே சகோதர சகோதரிகள் அனைவருக்கும், அனைத்து மதம் சார்ந்தவர்களுக்கும் நான் நிறைவாக சொல்லுகிறேன். அரசியல் சட்டம் திரும்பவும் திரும்ப திரும்ப வலியுறுத்துவது, இதே வக்ஃப் சட்டத்தில் ஒரு முறை வக்ஃப் சொத்து என்றால் அது எல்லா காலமும் வக்ஃப் சொத்து தான் என்றுதான் ஜட்ஜ்மெண்ட்டே வந்திருக்கிறது. அவர்கள் எதற்கு அந்த சொத்து வந்தது? அதில் இருக்கிற சாமானிய ஏழை மக்களை காப்பாற்றுவதற்கான நல்ல நோக்கத்தோடு வந்தது. அதில் நீங்கள் எதற்கு உள்ளே போய் நான் muslims எதற்கு போட வேண்டும்? முஸ்லீம் அல்லாத மக்களை போடலாமா? அந்த மத மார்க்கம் அவர்களின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு சச்சார் கமிஷன் சீர்திருத்தம் செய்ய சொல்லி சொன்னதாம். என்ன சீர்திருத்தம் செய்ய சொல்லி சொன்னது? நீங்கள் கூடி உள்ளே போய் முஸ்லீம் அல்லாத 2 பேரை போட்டு, அவர் 2 பேர் என்றால் RSS தான் போடுவார்கள். அவர்களை போட்டு கலகம் செய்வதற்கா? அதை முறைப்படுத்திக் கொள்வதற்கு அவர்களுக்கு தகுதி இருக்கிறது. அதற்குரிய நபர்களும் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். அவர்களை ஏன் வேறுபடுத்துகிறாய்? வணக்க வழிமுறைதான் வேறு, இறை நம்பிக்கைகளை அவர்கள் கொண்டிருக்கிற மார்க்கம் தான் வேறு. அவன் இந்தியன், இந்திய மண்ணின் விடுதலைக்கு போராடியவன். வரலாற்றில் மறுக்க முடியாதவாறு இருக்கிறது. நான் சொல்லவில்லை. இதே சாவர்கர் எரிமலை என்ற புத்தகத்தை எழுதினார் அல்லவா? அந்த எரிமலை புத்தகத்தில் என்ன எழுதியிருக்கிறார்? இந்திய தேசிய விடுதலை இயக்கத்தில் மகத்தான பங்களிப்பு செலுத்தியவர்கள் இஸ்லாமியர்கள் தான் என்று எழுதியிருக்கிறார். நான் சொல்லவில்லை. அப்பொழுது அவர் RSS ஆக உருப்பெறவில்லை. ஆனால் பின்னர் செல்லுலர் ஜெயிலில் அடைபட்டதற்கு பின்னர் தான் விடுதலை அடைய வேண்டும் என்பதற்காக நீங்கள் இந்த எளிய மனிதனை, மகனை பார்க்க வேண்டாமா என்று மகாராணிக்கு மண்டியிட்டு விண்ணப்பித்தவர் தான் இவர். விக்டோரியா மகாராணிக்கு விண்ணப்பித்து மடிப்பிச்சை கேட்டவர். வெளியிலே அப்படி வந்தவர் தான். வந்தபோது என்ன சொன்னார்? நான் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களுக்கு ஆதரவாக செயல்படுவேனே தவிர எதிராக செயல்படவே மாட்டேன் என்றுதான் சொன்னார். எழுதி கொடுத்தார், சொல்லதில்லை. எழுதி கொடுத்து வெளியிலே வந்தவர் வந்தவுடன் தொடங்கியது எது? ஹிந்து மகாசபை, RSS போன்ற அமைப்புகள். இது எதற்கு, எதனுடைய நோக்கம் என்ன? இங்கே ஒன்றை நினைவுபடுத்த விரும்புகிறேன். இவர் செல்லுலர் ஜெயிலில் போட்டவுடன் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டார் அல்லவா? 1857 விடுதலை போராட்டத்தில் செங்கோட்டையில் ஒரு அறையில் ஒரு கிளப்பருவத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த இரண்டாம் பகதூர் ஷாவை அழைத்து வந்து சிம்மாசனத்தில் அமர்த்தி நீதான் இந்தியாவின் சக்கரவர்த்தி என்று பிரகடனம் செய்தவர்கள் யார்? இஸ்லாமியர்களா? ஹிந்துக்களும் இஸ்லாமியர்களும் இணைந்து நின்று பிரகடனம் செய்தார்கள். அந்த பிரகடனத்தை பார்த்ததற்கு பின்னர் தான் பிரிட்டிஷ்காரன் டிவைட் அண்ட் ரூல் என்ற பாலிசியை உருவாக்கினான். ரூல் நடக்க வேண்டுமானால் டிவைட் செய்ய வேண்டும் இந்தியர்களை. அப்படி டிவைட் செய்ய இறக்கிவிடப்பட்ட ஆயுதம்தான் சாவர்கர். அவர் அந்த வேலையைத்தான் செய்தார். ஆனால் அதே இரண்டாம் பகதூர் ஷா 59 அடக்குமுறை வென்று முதல் விடுதலை போர் பின்னடைவில் வீழ்ந்து தோற்றபோது ஹுமாயூன் சமாதியில் மறைந்திருந்த இரண்டாம் பகதூர் ஷாவை பிரிட்டிஷ் படை கைது செய்தது. அவருக்கு முன்னால் அவருடைய பேரன்கள் 3 பேரின் தலை வெட்டி அவர் பாதத்தில் வீசப்பட்டது. அதை பார்த்து அமைதியாக நின்றிருந்த இரண்டாம் பகதூர் ஷாவை பார்த்து பிரிட்டிஷ் தளபதி கேட்டான், உங்கள் பேரன் தலைகள் காலடியில் கிடக்கிறதே, வருத்தமாக இல்லையா என்று. ஒரே வரியில் சொன்னான் பகதூர் ஷா, மன்னர்கள் அழுவதில்லை. ஒற்றை வரியில் சொன்னான். ஆனால் இவர் மண்டியிட்டவர். அவர் தன்னுடைய பேரன் மகன் வகையறாக்கள் முழுவதும் வேட்டையாடப்பட்ட போதும் நாடு கடத்தப்பட்ட போதும் மண்டியிட மறுத்த பரம்பரை அவர். இவர் யார்? மண்டியிட்டு வாழ விரும்பிய பரம்பரை. இவர் பரம்பரை வேறு, அந்த பரம்பரை வேறு. அதனால் தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தன்னுடைய INAவை எங்கிருந்து தொடங்கினார்? எங்கிருந்து தொடங்கினார்? பர்மாவில் ஆயிரக்கணக்கான படை வீரர்களை தயார் செய்ததற்கு பின்னர் இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆதிக்கத்தை எதிர்க்க படை கிளம்புவதற்கு முன்னர் இரண்டாம் பகதூர் ஷாவின் சமாதிக்கு சென்று அஞ்சலி செலுத்தி சங்கற்பம் எடுத்துக்கொண்டுதான் இந்தியாவிற்கு வந்தார். இந்தியாவை நோக்கி நகர்ந்தார். நேதாஜி மதித்தவர் இரண்டாம் பகதூர் ஷா, அவுரங்கசீப்பின் பேரன். அந்த இரண்டாம் பகதூர் ஷாவின் வரலாறு இவர்களுக்கு தெரியுமா? தெரியாது. எனவே இவர்கள் வெறும் பக்தி உணர்வை தூண்டிவிட்டு இறை நம்பிக்கையை வளர்த்தி அதன் மூலம் ஆதாயத்தை அறுவடை செய்ய விரும்புகிறார்கள். ஆனால் இந்தியாவில் முதலில் விழித்தவன் ராமன். அந்த ராமன் இவர்கள் வாயாடிகள் என்று நாடாளுமன்ற தேர்தலில் ஃபைசாபாத் நாடாளுமன்ற தொகுதி தான் அயோத்தி இருக்கிற தொகுதி. அந்த தொகுதியில் இவர்களை தோற்கடித்து சமாஜ்வாதி கட்சி வெற்றி பெற்று வந்துவிட்டது. ராமருக்கே சகிக்கவில்லை, ராமரே ஏற்றுக்கொள்ளாத bjp, RSS என இவர்களை மிகுந்த உஷார்த்தன்மையோடு கவனித்து முறியடிக்க நாம் தோளோடு தோள் நிற்போம். இஸ்லாமியர் என்பதும் இந்து என்பதும் இன்னபிற என்பதும் வேறு வேறு அல்ல, எல்லோரும் இந்தியர்கள்தான், இந்தியர்கள்தான். நாம் எல்லோரும் இந்தியர்கள்தான், இந்திய மண்ணில் பிறந்தவர்கள். எனக்கு ஒரு வழிமுறை உண்டு வணங்குவதற்கு, உங்களுக்கு ஒரு வழிமுறை உண்டு, இன்னொருவருக்கு ஒரு வழிமுறை உண்டு. அவரவர் மார்க்கம் அவரவருக்குத்தான். அவரவர் மார்க்கத்தில் அவர்கள் செல்லலாம். தங்கு தடை இல்லாமல் வணங்க பரிபூரண பாதுகாப்பு வேண்டும், உரிமை வேண்டும். அவற்றை சட்டம் வழங்கி இருக்கிறது. ஆனால் அனுபவிக்க முடியவில்லை. இஸ்லாமியனாக பிறந்து வெளிநாட்டிற்கு போகிற போது இஸ்லாமிய பெயரை சொல்லவே பயப்படுகிறார்கள். அந்த அளவிற்கு ஒரு மைனாரிட்டி மக்கள் அச்சுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஜவஹர்லால் நேரு சொன்னார், எந்த ஒரு நாடு மைனாரிட்டி மக்கள் எந்தவித கவலையும் இல்லாமல் வாழ வைக்கப்படுகிறார்களோ அந்த நாட்டில் தான் நல்லாட்சி நடப்பதாக அர்த்தம் என்று சொன்னார் ஜவஹர்லால் நேரு. கடைசி வரை RSS அங்கீகரிக்க மறுத்தவர் ஜவஹர்லால் நேரு. அதேபோல் அன்றைக்கு உள்துறையில் அமைச்சராக இருந்த வல்லபாய் பட்டேலால் தப்பி பிழைத்தவர்கள் இவர்கள். அதனால் தான் 3000 கோடியில் அவருக்கு சிலை. காங்கிரஸ் தலைவர்களுக்கு இவர் எதற்கு சிலை? இனம் இனத்தோடு வெள்ளாடு தன்னோடு என்று பழமொழி உண்டு. காங்கிரஸில் இருந்தால் இவர்கள் இனத்தோடு அவர் இருந்திருக்கிறார் என்று பொருள்படுகிறது இவர்களுடைய நடவடிக்கைகளின் மூலம். எனவே சகோதரர்களே, இந்த நிலைமையை அவநம்பிக்கை அடைய வேண்டிய அவசியமே இல்லை. இந்தியாவில் மிகுந்த நம்பிக்கையோடு நாம் போராடுகிற போது இறுதி வெற்றி நம்முடைய வெற்றிதான் பிரகடனப்படுத்தப்படும். கட்டாயம் இந்த bjp RSS போன்ற தேச விரோத சக்திகள் காலத்தால் வலித்து குப்பை தொட்டியில் வீசப்படும். அந்த காலத்திற்காக காத்திருப்போம் என்பதை தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.